இங்க ஒருத்தன் தூங்கிக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு வர்றான். அப்ப அவன் பக்கத்துல டெவில் வந்து உட்கார்ந்துக்குது. இவன் மறுபடியும் தூங்குனதால ஆக்சிடென்ட் ஆகி இவனை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க இவனை எப்படியோ காப்பாத்தி ஐசியூல வச்சிருக்காங்க. இந்த டெவிலோ யாருக்குமே தெரியாம நைஸா அந்த ரூம்குள்ள வருது. அது கையில கட்டியிருந்த கடிகாரத்தை பார்க்க அவன் சாகுறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குன்னு தெரியுது. உடனே இது அங்க இருக்கிற ஒவ்வொரு மானிட்டரா தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருக்குது. இது இப்படி விளையாடிட்டு இருந்ததால அங்க இருந்த டாக்டருக்கு எமர்ஜென்சி அலாரம் அடிக்குது. உடனே அவரு அவனுக்கு சிபிஆர் பண்றதுக்காக ஷாக் கொடுக்குற மிஷினை தூக்கிட்டு வராரு. அவர் வர்ற சத்தம் கேட்டு டெவில் வேகமா ஒளிஞ்சுக்குது. டாக்டர் கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு ஷாக் கொடுத்து அவனை காப்பாத்தலாம்னு பாக்குறாரு. பட் அவர் என்ன பண்ணாலும் அவனை காப்பாத்தவே முடியல. இதனால அவர் கோமா அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அவர் போனதும் டெவில் அங்க வந்து இறந்து போன உடம்ப திறந்து பாக்குது. அது அவனோட தலையில தட்ட அவன் உடம்புல இருந்த ஆவி வெளியில வந்துருது. அந்த ஆவி நான் வரமாட்டேன்னு சொல்ல டெவில் அந்த ஆவியை இழுத்துட்டு வெளியில போகுது. அது போகும்போது கதவை ஸ்பீடா மூட அது பின்னாடி இருந்த கம்பியில தட்டி ஒரு மருந்து தள்ளி விட்டுருது. அந்த மருந்து உருண்டுகிட்டே போய் இன்னொரு மிஷின்ல விழுது. அப்ப அந்த டெவில் அவனை கூட்டிட்டு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டே வெளியில போலாம்னு லிப்ட்ல ஏறுது. அதே நேரம் அந்த மருந்து பறந்து போய் ஷாக் கொடுக்குற மிஷின்ல பட்டு அது வெடிச்சிருது. அப்ப அந்த ஷாக் கொடுக்குற டிவைஸ் ரெண்டும் தானாவே ஆன் ஆகிருது. அது நேரா அவனோட உடம்புல விழுந்து அவனுக்கு பயங்கரமா ஷாக் கொடுக்குது. இந்த டெவிலோ லிப்ட்ல ஏறி நரகத்துக்கு போறதுக்கான ஒரு பட்டனை வர வச்சு அதை அமுக்குது. பட் அந்த லிப்ட் ஆன் ஆகாம லைட் அமர்ந்து அமர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த ஆவி டெவில் கிட்ட இருந்து தப்பிச்சு அதோட உடம்புக்கு போக பாக்குது. டெவிலும் பின்னாடியே வரட்டிட்டு வர அப்ப அந்த டாக்டர் கதவை திறந்துறாரு. இதனால டெவிலுக்கு அடிபட்டு அது அங்கேயே விழுந்துருது. இந்த ஆவியோ நேரா போய் அவனோட உடம்புக்குள்ளே போயிருது. அவ எழுந்ததும் நடந்ததெல்லாம் ஞாபகம் வந்து அங்க இருக்கிற ஜன்னல் வழியா குதிச்சு தப்பிச்சு ஓடிடுறா. டெவிலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க இருந்த போர்வை திறந்து பார்க்க அப்ப அந்த டிவைஸ் இதோட கால்லே விழுந்துருது. இதனால டெவில் வழியில துடிச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த டிவைஸை மிதிச்சிருது. இதனால டெவிலுக்கே ஷாக் அடிக்க அங்க மொத்த கரண்டும் கட் ஆயிருது.